ஓய்யோ யோ வேலண்டைன்ஸ் டேக்கு என்ன மாதிரி ஒரு பாட்டுங்க. அடாடா, ஒரு முறை ஒரே ஒரு முறை என் விழிகளை பாராயோ அப்படின்ட்டு ஒரு பியூட்டிஃபுல்லான சாங்கை செம்மையாக இருக்குது. It's the love டே அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணி நம்மளுடைய சுவாமியோட பியூட்டிஃபுல் வீடியோ. ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Zero Point Lakshmi. லிரிக்ஸ்க்கு தகுந்த மாதிரி அவரோட எக்ஸ்ப்ரெஷன்ஸும் அந்த ஒவ்வொரு முறையும் அவர் கேமராவை பார்க்குறாருல, கையில் செல்லெல்லாம் இருக்கிறத மாதிரி தான் அவர் ஏதோ நம்மளை பக்கத்தில் பார்க்குற மாதிரி ஒரு ஃபீலு. அதுதாங்க அவரோட எக்ஸ்ப்ரெஷனோட ஸ்பெஷலு. அச்சோ சோ, இன்றைக்கி அவ்வளோதான் செம்ம வைப்பில் ஃபேன்ஸ் எல்லாரும், அதுவும் விகாஸ் Swami ஃபேன்ஸ் எல்லாரும் செம்ம ஹாப்பியாக இருப்பாங்க. உண்மையாலுமே ஒவ்வொரு இன்ச் பை இன்ச் அவர் அவ்வளோ க்யூட்டாக வந்து எக்ஸ்ப்ரெஷன் கொடுத்துருந்தார். நோட் பண்ணிக்கங்க அப்படின்ட்டு இந்த இடத்துல தமிழ் திரையுலகத்தை தான் நான் சொல்லியாகணும். இவரோட சாங் ஆல்பம் நான் எதிர்பார்த்துட்ருக்கேன் ரொம்ப நாளாக. அதில் ஒரு ஹிட் கிடைக்கும் போது அப்படியே அந்த மூவி அப்படின்னு பிடிச்சி போவாங்க. ஸோ சாங் ஆல்பம் இதுக்கான ஒரு ஸ்டெப்பாக இதை பார்க்குறேன். நியூயார்க் நகரம் அப்படின்ட்டு ஒரு பியூட்டிஃபுல்லாக நேற்று வந்து நான் நினச்சேன், இந்த வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷலாக முன்னாடி ஒரு பிக் போட்டிருந்தாங்க. ஸோ வருமோ அப்படின்ட்டு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இதை பற்றி பேசியிருந்தேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதில் இந்த எக்ஸ்பிரஷன்ஸ் இதுக்கான ஃபோட்டோஷூட் ஆல்ரெடி கொடுத்துருந்தாரு. பட் இந்த வீடியோ சாங் நானும் சொல்லியிருந்தேன், இது ஏதோ ஒரு வீடியோ சாங் மாதிரி தான் இருக்குது அப்படின்ட்டு. அதே விஷயந்தான் எவ்ரி செகண்ட் அவரோட எக்ஸ்பிரஷன்ஸ் அப்படியே அந்த ரோட்டில் போகும்போது கைகளை விரிச்சிட்டு போகிறது, ஃபஸ்ட் எடுத்தோடனே ஜம்ப் பண்ணுறது, அப்புறம் அங்கே சாலையோர இருக்கவங்களுக்கு ஒரு ஹாய் சொல்லிட்டு போகிறது அப்படின்ட்டு ரொம்ப ரொம்ப ஒரு புத்துணர்வான ஒரு அவருடைய அழகான அப்டேட்டு. உண்மையாலுமே சொல்லணுன்னா ஒரு மூவியில் ஒரு சாங் பார்த்துட்டு அந்த மாதிரி ஒரு ஃபீலில். அது மட்டும் இல்லை, அவர் ஒவ்வொரு தடவையும் அந்த கேமரா பார்க்கும்போது மீண்டும் சொல்கிறேன், நம்மளை பக்கத்தில் பார்த்த மாதிரி இருந்தது. அப்படி ஒரு கொள்ளை அழகான expression. Thank you Swami, beautiful Valentine's Day gift உங்கள் ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே. உங்களுடைய கருத்துக்களில் உங்களுடைய அன்பு கீழே கமெண்ட்ஸில் ஸ்டடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஆ ஆ ஆ சப்ஸ்கிரைப் பண்ணுறதா?
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கிளிக் பண்ணுங்க. பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே.